பிரதமர் மோடி விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்வதால் திமுகவுக்கு அதனால் என்ன இழப்பு என்பது தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி. நாட்டின் பிரதமர் தமிழ்நாட்டில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடவும் விவேகானந்தர் பாறையில் அவர் தியானம் செய்யவும் எதற்காக திமுகவினர் கொந்தளிக்கிறார்கள்? அதனால் என்ன இழப்பு திமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது? விவேகானந்தர் ஒரு ஆன்மீக துறவி, மோடியும் அதேபோல் ஒரு ஆன்மீக துறவிதான். கல்யாணம் செய்தும் அவர் ஒரு பிரம்மச்சாரி. இந்த நிலையில் அவர் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்வதால் திமுகவிற்கு என்ன இழப்பு ஏற்பட்டுள்ளது? இதுதான் தமிழக மக்களின் கேள்வி. மேலும் எந்த வேலைக்கு மக்கள் தேர்வு செய்தார்களோ அந்த வேலையை விட்டுவிட்டு மீதி எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு என்ன உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டா இருக்கிறார்களா தமிழக மக்கள்? இன்றைக்கு நீங்கள், நாளைக்கு இன்னொருவர், அவ்வளவுதான். காலம் இதற்கு கேள்விக்கும் பதிலுக்கும் அதுவே எழுதி கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு ஸ்டாலின் இது போன்ற அற்பத்தனமான அரசியல் வேறு யாரும் செய்ய மாட்டார்கள். ஒருவர் எந்த நோக்கத்திற்காக வேண்டுமானாலும் அவர் கோயிலுக்கு செல்கிறார், அங்கே தியானம் செய்கிறார், அது அவருடைய விருப்பம். அந்த விருப்பத்தில் தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை. அடுத்தது, அங்கே போய் அவர் அரசியல் செய்தாரா, இல்லை அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாரா, இல்லை அரசாங்க விழாவில் கலந்து கொண்டாரா? எதுவுமே இல்லை. அவர் சாமி கும்பிட செல்கிறார், பிறகு விவேகானந்த பாறையில் தியானம் செய்ய விருப்பப்படுகிறார். இதில் என்ன உங்களுக்கு தொந்தரவு? மேலும் உங்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் ரொம்ப தூரம். அப்படி இருக்கும்போது எதற்காக ஒருவருடைய தனிப்பட்ட ஆன்மீக விஷயத்தில் ஸ்டாலின் தலையிடுகிறார் என்பதுதான் தமிழக மக்கள் கேள்வி. யாராக இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், அறிவாளியாக இருந்தாலும், முட்டாளாக இருந்தாலும், மூடனாக இருந்தாலும், எல்லோருக்கும் கடவுள் ஒன்றுதான். இது புரியாமல் பெரிய பதவியில் இருந்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள்?